நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார், மனிதனுடைய உள்ளங்கை அளவுக்கு கூட இடம் இல்லாத அந்த மறுமை நாள், மனிதனுடைய உள்ளங்கை அளவுக்கு கூட இடம் இல்லாத அளவுக்கு விண்ணுலகத்தில் மலக்குமார்கள் நிரம்பி இருப்பார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு கட்டத்திலே குறிப்பிடுகிறார். சிறிது கூட இடம் இல்லாத அளவுக்கு விண்ணுலகத்தை நிரப்புகிற அளவுக்கு அல்லாஹ் வானவர்களை படைத்திருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மறுமை நாளில் அல்லாஹ் உயிர் கொடுத்து எல்லோரையும் எழுப்பி கேள்வி கணக்குக்காக வேண்டி நிறுத்தப்பட்ட அந்த மஹ்ஷர் மைதானத்தில் அல்லாஹ்வுடைய ஆயத்தின் மூலம் நமக்கு தெளிவுபடுத்தப்படுகிறது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீசுகளின் மூலம் நமக்கு விளங்குகிறது, நரகம் அந்த மறுமை நாளில் இழுத்து கொண்டு வரப்படும். நரகம் அந்த மறுமை நாளில் வானவர்களின் மூலமாக இழுத்து கொண்டு வரப்படும். அந்த இடத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நரகத்திற்கு 70,000 கடிவாளங்கள் இருக்கும், பிடித்து இழுக்கின்ற கடிவாளங்கள் இருக்கும். நரகத்திற்கு 70,000 கடிவாளங்கள் இருக்கும். ஒவ்வொரு கடிவாளத்தை பிடித்து இழுப்பதற்கும் 70,000 மலக்குமார்களை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நியமனம் செய்து வைத்திருக்கிறான் என்று ஹதீசுகளின் வாயிலாக நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது.